கூடுதல் விவரம்.
அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே இருக்கிற சித்தாமுண்டி கிராமத்தில் இயங்கி வருகிற அரசு பள்ளி. இங்கு ஆசிரியர்கள் இல்லை என்று பெற்றோர்களும் மாணவர்களும் அந்த பள்ளியின் முகப்பு வாயிலை மூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். விழுப்புரம் மாவட்டம் அருகே செஞ்சி அடுத்த சித்தாமுண்டி கிராமத்தில் அரசு நடுநிலைப் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. எட்டாம் வகுப்பு வரை இயங்கி வரும் அந்த பள்ளியில் நூற்றி நாற்பது மாணவர்கள் இப்போது வரை பயின்று வருகிறார்கள். இங்கு கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. ஐந்து ஆசிரியர்கள் மட்டுமே உள்ளனர். இந்த பள்ளியில கணித ஆசிரியர் பணியிடம் கடந்த இரண்டு வருடமாக நிரப்பப்படாமல் உள்ளது. இந்த நிலையில் மற்ற ஆசிரியர்கள் தான் கணித பாடத்தையும் பயிற்றுவிக்கிறார்கள் என்று மாணவர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் தலைமை ஆசிரியர் ஆர்வமாக இல்லை எனவும் இதன் காரணமாக மாணவர்களின் கல்வி பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து கொரோனா பெருந்தொற்று இருந்த காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வராத நிலையில் இது தொடர்பாக மாணவர்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லாத நிலையில் கடந்த ஆண்டிலிருந்து தொடர்ந்து மாணவர்களுக்கு இந்த கணித பாட ஆசிரியர் இல்லாதனால பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது என்று இது தொடர்பாக பலமுறை கல்வித்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தகவல் அளித்து அந்த பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை அப்படிங்கிற கோரிக்கை முன்வைத்து இன்றைக்கு காலையில பள்ளி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆகியோர்கள் அந்த பள்ளியோட முகப்பு வாயிலை பூட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செஞ்சி கல்வி மாவட்டத்தை தொடர்ந்து கிண்டிவனம் கல்வி மாவட்டத்தில் அதிக பள்ளிகளில் இப்படி ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்ந்து இருந்து வருவதாக அந்த பெற்றோர்கள்.
நண்பர்களே, இந்த செய்தியை வந்து கேட்டிருப்பீங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு வராங்க. தொடக்க கல்வித்துறை இருபத்தி ஏழாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. நீதிமன்றத்தில் வழக்கு, இப்படி பல்வேறு குழப்பங்களில் இந்த மாதிரியான சூழல் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? தற்போது பார்த்திங்கன்னா செய்தி வந்தது என்னென்னா, தற்காலிக ஆசிரியர் நியமனம் பார்த்திங்கன்னா இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படாமல் நியமிக்கப்படுறதா வழக்கு தொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஆக தற்காலிக ஆசிரியர் நியமனமும் கேள்விக்குறி போல தான் இருக்குது. சரிங்களா? தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து சரி கட்டிக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் அதற்கு வாய்ப்பு ஏற்படுற போல் தெரியல. சரிங்களா? பதினோராம் தேதி அதோட வழக்கு தள்ளப்பட்டுள்ளதாக, தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.